ஆரம்பிக்கட்டுமா? எஃப்ஐஆர் லீக் ஃபர்ஸ்ட் இப்ப சொன்னாங்கல்ல, எஃப்ஐஆர் லீக் பண்ணது வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மேல தப்பு இல்ல அப்படின்றத வந்து ஹைகோர்ட்டுமே ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அது யாரோட தப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிஎன்எஸ் பிஎன்எஸ் பேசினாங்க இல்லையா, ஒன்றிய அரசு வந்து ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்துறப்ப அவங்களால நடத்தப்படுற அந்த நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் இருக்குல்ல, அவங்க அவங்களோட நடத்தப்படுற அந்த டெக்னிக்கல் கிளிச் வந்ததுனால அது வந்து லீக் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
அதை லீக் பண்ணது வந்து ஊடக.
ஒரே நிமிஷம், அந்த எஃப்ஐஆர்
ரெண்டாவது விஷயம், இவங்க சொல்றாங்களா அத்தனை கேஸ் இருந்துச்சு அத்தனை கேஸ் இருந்துச்சு, அது எல்லாமே நடந்தது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் அவங்க ஆட்சி டைம்ல தான் நடந்துச்சு. அதை ஏன் அவங்க ப்ராசஸ் பண்ணலன்றது தெரியல. அந்த பழியையும் தூக்கி எங்க மேல போடுறது அப்படின்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அண்ட் குணசேகர் ஞானசேகரன் அவர் வந்து திமுக உறுப்பினரும் கிடையாது, எந்த பொறுப்புலையும் நிர்வாகியும் கிடையாது.
நேரம் கொடுக்குறேன் சசிரேகா.
இஷ்டத்துக்கு இவங்க ஒருத்தர் வந்து மாணவர் அணின்னு சொல்றாரு, ஒருத்தவங்க வந்து யூத் விங்குன்னு வாங்க, அடுத்து வந்து மகளிர் அணின்னு சொல்லுவாங்க போல, எல்லா பொய்யும் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல.
இல்லாமா?
ஒரு
சரி, ஓகே
நான்சென்ஸ்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. என்ன?
நீதிமன்றத்தோட அவங்களோட ஒரு சூப்பர்விஷன்ல ஒரு எஸ்ஐடி அமைக்கப்பட்டு மூணு பெண் அதிகாரிகள், ஓகே ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து ஒரு பார்ஷியாலிட்டியே இல்லாம விசாரிச்சிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல சொன்னதுமே என்ன சொன்னாங்கன்னா, எங்கேயுமே வந்து இந்த மாதிரி குற்ற குற்றங்கள் நடக்கக்கூடாது, அதையும் மீறி நடந்துருச்சு அப்படின்னா அந்த கேஸ் வந்து ஃபாஸ்டா விசாரிச்சு அந்த விக்டிம்க்கு வந்து சீக்கிரமா நம்ம வந்து ஒரு வேர்டிக்டோ ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு வந்து, நீங்க இந்த ஞானசேகரன் விஷயத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே அவர் குண்டர் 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 சட்டத்துல அவரை வந்து கைது பண்றோம். கைது பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு பெயில் கொடுக்க கூடாது, எந்த விதமான பார்ஷியாலிட்டி கொஞ்சம் கூட இது காமிக்க கூடாது, தெய்வ தட்சணை காமிக்க கூடாது, அவருக்கு பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொன்னது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஜட்மெண்ட்லயுமே வந்து ஜட்மெண்ட் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி கொடுக்கறோம்னு சொன்னப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து ரெப்ரசென்ட் பண்ணி சொன்னது வந்து மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அவருக்குன்னு சொன்னது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இவ இவங்க இவங்க ஒரு யார் அந்த சார் ஃபர்ஸ்ட் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு சொன்ன விஷயம்
மேடம், நான் இதுல ஒரு கேள்வி மட்டும். இதுல இந்த வேகமா இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்குங்கிறாங்க.
இல்ல சார், பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருந்திருந்தா ஒரு ஆக்சுவலா இந்த பாலிடிக்ஸ் இது என்னன்னா ஒரு ஒரு செக்ஷுவல் அபியூஸ் கேஸ் அப்படின்னு வந்தா அது பொள்ளாச்சி கேஸே எடுத்துக்கலாம் சார். ஆறு வருஷம் வந்து அது வந்து ப்ரொலாங் ஆச்சு. எனி செக்ஷுவல் அபியூஸ் கேஸ், என் பிரிஜ் பூஷன் கேஸ் எடுத்துக்கோங்க, அதுவும் டுவெண்ட்டி த்ரீல பண்ணோம், இன்னமும் ப்ரொலாங் ஆகிக்கிட்டே இருக்கு. போக்சோ கேஸ் அவர் மேல பிரிஜ் பூஷன் மேல போட்ட பிஜேபியோட எக்ஸ் எம்எல்ஏ எம்பி பிரிஜ் பூஷன் மேல போட்ட போட்ட போக்சோ கேஸும் வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸ்க்கான கேசஸ் எல்லாம் போடுறப்ப ஒண்ணு தள்ளுபடி ஆயிடுது, இல்ல அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ப்ரொலாங் ஆகுறப்ப பெண்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்காது சிஸ்டம் மேல. என்னதான் நம்ம கேஸ் போட்டாலும் வருஷ கணக்கு ஒண்ணு நமக்கு நீதி கிடைக்காது, இல்ல வருஷ கணக்கா நமக்கு கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வர சொல்லுவாங்கன்ற பயத்திலே வந்து பெண்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு நேரத்துல ஒரு சிஸ்டம் தான் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், குறிப்பா பெண்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். நாங்க உங்க கூட நிக்கிறோம், உங்க கூட சேர்ந்து ஃபைட் பண்றோம், உங்களுக்கு சீக்கிரமா ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்றப்ப அது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்கணும். இதுல வந்து திமுகக்கு வந்து எந்த திமுக அரசுக்கு வந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இப்ப அந்த மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு போலீஸ் தானே. தமிழ்நாட்டு போலீஸ் யாரு கீழே வருது? சிஎம் அவங்க கீழே தானே வருது. அவங்களோட டிபார்ட்மெண்ட் தானே அது. அப்ப அது இதுல அந்த- ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும் சார். ஃபர்ஸ்ட் கேஸ் முத எடுக்கணும். பொள்ளாச்சி கேஸ்ல பார்த்தோம்னா அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கே பதிமூணு நாள் ஆக்குனாங்க. இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அஞ்சு மணி நேரத்துல எஃப்ஐஆர் போட்டு இரு- இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
இல்ல இல்ல, நீங்க விஷயத்தை.